ஸோ நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம ஃபேன்சி காட்டன் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ்ல காமிக்க போறோம். ஒரு ஒரு வெரைட்டி உங்களுக்காக அற்புதமா இருக்க போகுது. ஸோ நிதானமா என் கூடவே இருந்து வீடியோவை கண்டினியூவா வாட்ச் பண்ணுங்க. ஒரு ஒரு கடுவாலையோ இல்லை கொஞ்சம் இந்த மாதிரி லீனன்ல இந்த மாதிரி நம்ம என்ன சொல்றோம், கொஞ்சம் இந்த மாதிரி ஃபேன்சியான சாரீஸோ அது எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்க போறேன். ஆர்டிகல் நேமும் நான் மென்ஷன் பண்ண போறேன். என் கூடவே இருந்து வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்காக வாட்ச் பண்ணுங்க. கலெக்ஷன் ஏதாச்சும் பிடிச்சி போச்சுன்னா நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணலாம். அது தவிர்த்து ஈத், பொங்கல் ப்ளஸ் நம்ம வெட்டிங்கான கலெக்ஷன்ஸ் கூட நான் காமிக்க போறேன். ஸோ அது எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட டிஃப்ரெண்ட் என்ன சொல்றது கேட்டகரிஸ்ல நான் பண்ணிட்டு இருக்கேன், கிளாஸிஃபை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்க நம்ம சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழைய வீடியோஸ் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் போய் ரிவ்யூ பண்ணுங்க நண்பர்களே, பாருங்க, விசிட் பண்ணுங்க மறுபடியும் அந்த எல்லா வீடியோவும். அதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் பேரு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சாய்பா வித் லீனன் காட்டன் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி கிடைச்சிருக்கு. இது எல்லாமே நான் உங்களுக்கு காமிப்பேன். நம்ம தமிழ்நாடு கான்செப்ட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நினைச்சிடாதீங்க நண்பர்களே, தமிழ்நாடு கான்செப்டும் இருக்கு நம்ம கிட்ட. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் நான் ஃபேன்சியா காமிச்சுன்னு இருக்கிறேன். இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. முந்தில பாத்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான டிசைன் ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது தவிர்த்து பொங்கல் அங்கெல்லாம் நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா இது ஒரு ரொம்பவே அதிகபட்சமா வித்துன்னு இருக்கு நண்பர்களே. பாருங்க, ஒயிட் லீனன் காட்டன் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி ஃபேன்சியான அவுட்லெட் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, அவுட்லுக் லுக் எப்படி இருக்குது நீங்களே பார்த்துன்னு இருக்கலாம். ஃபுல் சாரியோட பாடியில இந்த மாதிரி நல்ல அற்புதமான ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அதுவும் தவிர்த்து ரெண்டு சைடும் இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, அன்ஸ்டிச் பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயின் பிளவுஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். இது எல்லாமே நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி சைஸ்ல தான் உங்களுக்கு எல்லாமே என்ன சொல்றது கான்செப்ட்ஸ்ல வெரைட்டிஸ்ல தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. நெக்ஸ்ட்டும் இதுவும் சாய்பா கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க, டிசைன் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா பேட்டர்ன் சொல்ல போனோம்னா லீனன் காட்டன் பேட்டர்ன்ல தான் உங்களுக்கு எல்லாமே இருக்க போகுது. ரெண்டு சைடும் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி அற்புதமான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடையாது, வெறும் நம்ம கிட்ட மட்டும்தான் நண்பர்களே. அது தவிர்த்தும் வேற ஏதாச்சும் வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க தாராளமா நம்ம கிட்ட சொல்லலாம். அது பிறகு லாங்குவேஜுக்கான என்ன சொல்றது பேரியர்லாம் எதுவுமே இல்லை. நீங்க தாராளமா நம்ம கிட்ட வந்து நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு, நீங்களே பார்த்துன்னே இருக்கலாம். பட்டர்ஃப்ளையோட கான்செப்ட்ஸ் முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் அடிச்சிருக்கு. அதுவும் தவிர்த்து இது உங்களுக்கு சிம்பிள் அண்ட் சோபர் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரி வெரைட்டி கலர்ஃபுல் டிசைனிங் வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெரீரோட ஒர்க்கு பிளஸ் இந்த மாதிரி அற்புதமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. நம்ம கிட்ட கிடைக்கிற கான்செப்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஆறு ஏழு எட்டு மேக்சிமம் அந்த மாதிரி செட்டோட தான் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அதுவும் தவிர்த்து வேற எங்கேயும் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். நீங்க பார்த்துன்னு பாருங்க. இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது தவிர்த்து அடுத்த வெரைட்டி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் கடுவால்ல காமிக்க போறேன். கடுவால் நம்ம எவர் கிரீன் கான்செப்ட்ஸ், நம்ம தமிழ்நாடுக்கான கான்செப்ட்ஸ் கடுவால் காட்டன் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க. அது தவிர்த்து இந்த மாதிரி வெரைட்டி கூட நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க. முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க ரெண்டு இந்த மாதிரி முந்தில பார்த்துன்னே இருக்கலாம். எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை தவிர்த்து ஃபுல் பாடியில இந்த மாதிரி நிறைய புட்டாஸோட ஒர்க் கூட நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க. ரெண்டு சைடும் இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் கடுவால் காட்டன்ல இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி செட்ஸோட நம்ம கிட்ட கிடைக்கும். அதை தவிர்த்து இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸோட நம்ம கிட்ட கிடைக்க போகுது. எங்கேயும் ஒரு டேமேஜும் டிஃபெக்டும் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்காது. அதை தவிர்த்து எல்லாமே அப் டு டேட் பீஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அதுவும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் ஸ்மார்ட் கேர்ள் வித் பிளவுஸ்க்கான கான்செப்ட்ஸ்ல இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுல இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நான் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்களுக்கு லீனன் காட்டன்ஸ்ல உங்களுக்கு இப்போ புதுசா கொஞ்சம் ஃபேஷன் ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். அது நீங்க பாத்துக்கோங்க. பாருங்க. இதுல உங்களுக்கு நம்ம கிட்ட கலரும் கிடைச்சிரும். பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் ஒர்க்கோட நம்ம கிட்ட கிடைக்கும். அது தவிர்த்து டிசைன்ஸ் எல்லாமே கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லை ஆனால் பேட்டர்ன் எல்லாமே லீனன் காட்டனோட எல்லாமே பேட்டர்ன் எல்லாமே சேம் தான். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி ஜெரீடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பாருங்க. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அதுவும் தவிர்த்து இந்த மாதிரி கடுவால் காட்டன்ல உங்களுக்கு சமந்தா இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா கடுவால் காட்டன்ல ரொம்பவே ஹையா ரன்னிங்ல இருக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். அது பிறகு இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் கூட கடுவால்ல மதுபால இந்த கான்செப்ட்ஸோட பேரு இதெல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்ச செல் ஆகுறான ப்ராடக்ட். இப்போ நான் கொஞ்சம் ப்ராடக்ட் நான் ஓவர் வியூ பண்ணிட்டேன். இன்னமும் வேற ஏதாச்சும் உங்களுக்கு கேள்வி ஏதாச்சும் பாக்கி இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ஸ்ல தாராளமா சொல்லலாம். அதை தவிர்த்து வீடியோ கால் ஃபெசிலிட்டி நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க தாராளமா நம்ம கிட்ட பண்ணலாம். யாராச்சும் வரணும்னு இருக்கிறாங்க ஆனா வர முடியல, இங்க வந்தா கூட ஸ்டேஷன்ல எங்கேயாச்சும் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஏஜென்ட்ஸு, புரோக்கர்ஸு, ஆட்டோக்காரர்ஸ் அவங்களாம் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா என்ன சொல்றது, சீட்டிங்கு, ஃப்ராட்லன்ட்டு அந்த மாதிரி ஆக்டிவிட்டிலாம் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்களுக்காக நான் ஒன்று சொல்லிட்டேன் நண்பர்களே, எல்லாமே உங்களுக்கு நம்ம கிட்ட ஃபேக்ட்ரி ரேட்ல உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் த வந்து எது நீங்க காமிச்சுன்னு இருக்கிறீங்களோ பார்த்துன்னு இருக்கிறீங்களோ சேம் எக்ஸாக்டா நம்ம கிட்ட கிடைக்கும். அதுவும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். என்ன மாதிரி சேஞ்சஸ், என்ன மாதிரி வெரைட்டிஸ் அதுல எல்லாம் எதுவுமே கிடைக்காது. எக்ஸாக்ட் ப்ராடக்ட் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அதுவும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அது தவிர்த்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ்ல இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க.
இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல கூட நம்ம கிட்ட நிறைய ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கான்செப்ட்ஸ் இருக்கு. ஒரு செட்டில் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டில் உங்களுக்கு பார்கோட் சிஸ்டம்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த பார்கோட் சிஸ்டம்ஸ்ல உங்களுக்கு ரேஞ்சு, ஃபேப்ரிக்கு, எவ்வளோ பீசஸ், எவ்வளோ லென்த்து எல்லாமே உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சின்னு இருக்கு. அதை தவிர்ந்தோம் வேற ஏதாச்சும் உங்களோட கேள்விக்குறி ஏதாச்சும் பாக்கி இருந்தா நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணிட்டு கேட்கலாம். அவங்க உங்களுக்கு வீடியோ கால் ஃபெசிலிட்டி கூட ப்ரொவைட் பண்ணுவாங்க. நம்ம திண்டுக்கல், திருச்சி, சென்னை, அப்புறமா என்ன சொல்றது கோயம்புத்தூர், ஆஹ் அது தவிர்த்தும் தஞ்சாவூர், அந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட சிட்டிஸ் இருக்கு. அங்க எல்லாமே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நிறைய ஹோல்சேலர்ஸ் இருக்காங்க, நிறைய ரீட்டைலர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே நீங்க தன்னோட வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னா இது ரொம்பவே அற்புதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் ஆக்காதீங்க. உடனே தன்னோட வியாபாரத்தை ஆரம்பிங்க. நம்ம கூட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க தாராளமா பண்ணிட்டு நீங்க தன்னோட வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ நண்பர்களே, கடைசி வரைக்கும் பாத்துறதுக்கு எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।